கைஸ் ஃபைனலி மச்சான் ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிட்டான் சக்ஸஸ்ஃபுல்லி.
ரெண்டு வீடு பிடிச்சிட்ட ஒரே டைம்ல எப்படி
தூக்கி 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 அப்படி தூக்கியா
ஏத்தா
அப்படி இந்த பக்கம் தண்ணியில் வந்து போகுது. இந்த பக்கம் இந்த பக்கம்யா, இங்கே வந்த பக்கம் வந்துறியா?
யாருக்கிட்ட
குளிர்கள் வந்து போய் போகுதுடா, போனா அந்த பக்கம். ஆ அங்கே வச்சிரு, அதுலேயே வச்சிரு. இங்கே குடு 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 குட்றா குட்றா, இங்கே குட்றா, இங்கே குட்றா.
இங்க பாரு சொல்ல.
கைஸ் ஃபைனலி ஒரு மீன் கேட்ச் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய மீன் பிடிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கைஸ் இன்னொரு மீன் பிடிச்சாச்சு.
மீன் பிடிக்கிற பையனை வீடியோ பிடி. மூர்த்தினா
கைஸ் இங்கே பாருங்கள், நண்டு கிடச்சிருக்கு. ரெண்டுமே உயிரோடு தான் இருக்குது.
கண்ணுபுரி எப்படி இதுயோ இப்போ தான் நான் இப்போ தான் போய் சும்மா போட்டேன். சர்ரு இழுத்துட்டு போச்சு பாரு. ஒரு இல்லை.
கழட்டுறா, இழுத்துட்டு போச்சா?
இழுத்துட்டு
டேய் கீழே வந்து போயிரு போதுரா, ஓடி போயிரு போதுரா.
அது புழு போட்டுடுறா, புழு போட்டுடுறா.
Hello guys, welcome back to another video. Guys இன்றைக்கி நான் வீடியோ பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே குடு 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 குட்றா குட்றா, இங்கே குட்றா, இங்கே குட்றா.
இங்க பாரு சொல்ல.
கைஸ் ஃபைனலி ஒரு மீன் கேட்ச் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய மீன் பிடிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கைஸ் ஃபஸ்ட்டு மீன் சக்ஸஸ். சாய் மூஞ்சி மேலே துள்ளுது, அப்படியே படுத்துரு, அப்போ தான் மாட்டோம்.
இங்கே பாய் போட்டு தூங்கிடலாம்.
கைஸ் ஃபைனலி மச்சான் ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிட்டான் சக்ஸஸ்ஃபுல்லி.
ரெண்டு வீடு பிடிச்சிட்ட ஒரே டைம்ல எப்படி
தூக்கி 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 அப்படி தூக்கியா
ஏத்தா
அப்படி இந்த பக்கம் தண்ணியில் வந்து போகுது. இந்த பக்கம் இந்த பக்கம்யா, இங்கே வந்த பக்கம் வந்துறியா?
யாருக்கிட்ட
குளிர்கள் வந்து போய் போகுதுடா, போனா அந்த பக்கம். ஆ அங்கே வச்சிரு, அதுலேயே வச்சிரு. கைஸ் மொத்தம் ரெண்டு மீன் ஆச்சு. கைஸ் ஃபைனலி ரெண்டு மீன் பிடிச்சிட்டான். மாட்டாது, ஒரு டைம் மாட்டும் தம்பி, இன்னொரு டைம்லாம் மாட்டாது. கைஸ் ரெண்டு மீன் மாட்டுச்சு. ஒரு 20 மினிட்ஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஒரு மீன் மாட்டல.
இழுக்குது இழுக்குது, தூக்கியா இல்லையா?
கைஸ் இன்னொரு மீன் பிடிச்சாச்சு.
மீன் பிடிக்கிற பெண்ணு வீடியோ பிடி. மூர்த்தினா
ம்
கண்டுக்கும் ஒரு வாட்டி போட்டோம்னா
இல்லை இல்லை போடு, ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு அது
அதுதான் போயிடுச்சு பார்த்தியா? போய் சும்மா போட்டியா சர்ரு இழுத்துட்டு போச்சு பாரு. பெரிய இல்லை.
கழட்டுறா, இழுத்துட்டு போச்சா?
ம் இழுத்துட்டு போங்க.
டேய் கீழே வந்து போதுறா, ஓடி போயிரு போதுறா.
அது புழு போட்டுடுறா, புழு போட்டுடுறா.
ஐயோ அப்படி பொறுமையாக இழுத்து எப்படியே வரும் டக்குனு இல்லையா? இல்லடா அங்க மாட்ட மாட்டேங்குது மச்சான். அப்படின்னா என்ன சொல்றது, இழுக்கவே மாட்டேங்குது. ஆ உள்ள இங்க இல்ல இல்ல ஏதாவது இப்போ ஏதாவது மாட்டினா கூட சரி ஓகே மாட்டலாம்னு சொல்லலாம். கடிக்குதா? கடிக்கலையா வந்து? கடிக்குதா?
இங்கே காய்ஸ் இங்கே பாருங்க, குறவு மீன். என்ன மீன் மச்சான்?
எடுத்து எடுத்து.
குறவு மீன். முழிக்கிற முழிக்க பாரு. அப்புறம் அப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் ஓட பார்த்துச்சு. இந்த மச்சான்
நான் மீனே சாப்பிட மாட்டேன்.
மச்சான் அந்த மீனுக்கு ஒரு கிஸ் கூட வாடா.
ஆ வச்சியா
ம்
களைச்சி போயிட்டு.
காய்ஸ் இந்த பக்கம் மீனே இல்லை, இந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
புழு கொடுத்துருப்பாங்கண்ணா.
இன்னும் அங்கேயே எடுத்துக்கலாம்.
அப்புறம் அங்கே இருக்குது புழு.
இங்கேயே இருக்குது மீன்.
இவ்வளோ சுத்தமாக இருக்குதுண்ணே.
தண்ணி வருது ஒரு.
மீன் கிடச்ச வரைக்கும் மாட்டல. இப்போ நண்டு தொலாவி பார்க்கலாம். நண்டு கிடச்சா நம்மளுக்கு நல்லது. ஒரு நண்டு மாட்டிக்கிச்சு. ஏசி குளியல் போட்டு தின்ன மாட்டேன்.
அது போட்டு அது போட்டுவிட்டு கால் உடச்சு விட்றியா?
எங்க
அது போகாது எங்கேயும்.
கால் அடிச்சு விட்டா யாருன்னா போகிறது?
எப்படி இது பற்றியா வித்தியாசமா?
ஏ எங்கடா காலையில் இதில்
உடச்சு விட்டாயா? இதானே உடச்ச? அது மத்தியானமாக தாண்டா வரும்.
யாரு அது எப்போனே இறங்கும். சாயந்தரம் அப்போ தண்ணி குடிக்கிட்டு வரோம்.
இப்படி கல்ல அந்த கல்லை வாட்டி படி பட்டி பரியா.
ஏ
அது ஒட்டிட்டு இருக்குது.
இங்கே பாருங்கள், நண்டு கிடச்சிருக்கு. ரெண்டுமே உயிரோடு தான் இருக்குது.
கண்ணு பொறி எப்படி இதுயோ? இப்போ தான் நான் இப்போ தான்.
அப்படியே எடுத்து பாரியா.
சிமெண்ட்டுன்னு 6 மீன் இருக்குது. அதை வச்சு என்ன பண்றது?
என்ன பண்ணுறது, குழம்பு வச்சு தின்னா தான் முடியும், வேறு வழி இல்லை.
ஆமா, மூணு மூணு எடுத்துக்கிறதா?
3 3 நண்டு 3 இருக்குது. நண்டு நீ நண்டு 3 பாருங்கள். இதுதான் சின்ன சின்ன கருவாடு மீன். ஒரு பெரிய மீன் ஒரு 5-6 மீன் கிடச்சிருக்கு. இதுக்குள்ளே நண்டு இருக்குது கைஸ். ஒரு 3 நண்டு இருக்குது கைஸ். மீன் ஒரு 10 மீன் பிடிச்சிருக்குறோம். ஸோ இதோட போதும், லேட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock 4 மணி ஆக போகுது. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் guys. Thank you for Watching guys. Subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys. Guys 3 ஹவராக இவ்வளோ மீன் தான் பிடிச்சோம். ஸோ இந்த அளவுக்கு கிடச்சதே போதும், சந்தோஷம்தான். ஒரு 3 நண்டு கிடச்சி போதும் கைஸ். Thank you for Watching.